தமிழ் Cinema வை கலங்க வைத்த மிக முக்கியமான துக்க செய்தி, அதிர்ச்சியில் ரசிகர்கள், உச்சக்கட்ட சோகத்தில் Cinema திரைப்பிரபலங்கள். தமிழ் Cinema வில் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியா நடித்து பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்தவங்க நடிகை தேவிகா. 150 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க. கவிஞர் கண்ணதாசனால பாராட்டப்பட்ட ஒரு முக்கியமான தனி பெருமையை பெற்றுள்ள நடிகை தான் தேவிகா. இவங்களுடைய மகள் தான் நடிகை கனகா. 1989ஆம் ஆண்டு கங்கை அமரன் இயக்கத்துல ராமராஜன் நடிப்புல வெளியான கரகாட்டக்காரன் திரைப்படத்துல நடிகையா அறிமுகமாயிருப்பாங்க. இந்த படம் இவங்களுக்கு பயங்கரமான ஒரு வெற்றியை மக்கள் மத்தியில ஏற்படுத்தி கொடுத்துச்சு. தமிழ்ல தங்க மனசு ராசா, பெரிய எழுத்து மாப்பிள்ளை, கோயில் காளை, கும்பக்கரை தங்கையா, பெரிய வீட்டு பண்ணைக்காரன் உள்ளிட்ட பல திரைப்படங்கள்ல கனகா நடித்து மிகவும் பிரபலமானாங்க. அதிசய பிறவி திரைப்படத்துல நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஜோடி நடிச்சாங்க. 1994ஆம் ஆண்டு சித்திக்கலால் இயக்கப்பட்ட காட்ஃபாதர் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா மலையாளத்திலையும் நடிகையா அறிமுகமானாங்க. அந்த திரைப்படம் 4 நாட்களுக்கு மேல திரையரங்குல ஓடி மலையாள திரையுலகில் அதிக நாட்கள் ஓடிய திரைப்படம் என்ற சாதனையும் படைச்சிருக்கு. இப்படி விஜயகாந்த், ரஜினி, சரத்குமார் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களோட இணைஞ்சு ஒரு சில படங்கள்ல கனகா நடிச்சிருப்பாங்க. இந்த நிலைமையில தான் 1990ஆம் ஆண்டு தனது கணவரை விவாகரத்து செஞ்சாங்க நடிகை தேவிகா. ஸோ அதன் பிறகு தேவிகா தனது மகள் கனகாவோட தனியா வசிச்சு வந்தாங்க. தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு பல தென்னிந்திய மொழியில கனகா நடித்து வந்த நிலையில 2002ஆம் ஆண்டு தேவிகா திடீர்னு உடல்நலக்குறைவால மரணம் அடைஞ்சாங்க. இதன் காரணமா தனிமையாக வாழ்ந்த கனகா தந்தையோட பிரச்சனை, சொத்து தகராறு உள்ளிட்ட பல பிரச்சனைகளால கனகா ஒரு மன உளைச்சல்ல உள்ளானாங்க. அதன் பிறகு கனகா வெளியில வராம தனிமையிலேயே வசிச்சு வந்தாங்க. கனகாவை கடந்த 2023ஆம் ஆண்டு நடிகை குட்டி பத்மினி நேர்ல போய் சந்திச்சாங்க. இந்த சந்திப்பு தொடர்பா புகைப்படத்தையும் வெளியிட்டிருந்தாங்க. இதை பார்த்த ரசிகர்கள் பலருமே உண்மையில இவங்க கனகா தானா அப்படின்னு ஆச்சரியம் அடைஞ்சாங்க. ஏன்னா அவங்க ஆளு அடையாளம் தெரியாம பயங்கரமா பருமனா இருந்தாங்க. கனகாவோட தந்தை தேவதாஸ் இவர் ஒரு தனியார் ஊடகத்துக்கு சமீபத்தில் அளித்த பேட்டியில, என் மனைவியை நான் காதலிச்சு தான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன். ஆனா திருமணத்துக்கு பிறகு தேவிகா என்ன ஒரு வேலைக்காரன மாதிரி தான் பார்த்தாங்க, அது மாதிரி தான் நடத்துனாங்க. அதனால தான் கனகா பிறந்த 3வது வருஷத்துலயே நாங்க பிரிஞ்சிட்டோம். எங்களுக்கு சட்டப்பூர்வமான விவாகரத்து கிடைக்கல. 15 வயசுல கனகா நடிக்க வந்தா. அவ படிக்கணும் அப்படின்னு நான் பயங்கரமா ஆசைப்பட்டேன். அதனால நீதிமன்றத்துல வழக்கம் தொடர்ந்தேன். ஆனா கனகா எனக்கு நடிப்பின் மீது தான் ஆர்வம் அப்படின்னு எனக்கு வெறுப்பை ஏற்படுத்தினா. அவ நடித்த படங்களை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. எனக்கு வயசு 88 ஆகுது. இப்போ கனகா வந்தாலும் நான் ஏத்துக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கேன். ஏன்னா அவ என்னுடைய பொண்ணு அப்படின்னு நடிகை கனகாவுடைய தந்தை தேவதாஸ் பேசியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு கனகராஜுடைய அப்பாவான தேவதாஸ் உடல்நிலை சரியில்லாம மரணம் அடைஞ்சிருக்காரு. இந்த செய்தி தமிழ் Cinema திரைப்பிரபலங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா கனகாவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இருந்த ஒரே சொந்தம் அவங்க அப்பா மட்டும்தான். என்னதான் பேசிக்கலாலும் கனகா என்ன பண்றா ஏது பண்றான்னு அடிக்கடி அவங்க அப்பா நல்லா விசாரிச்சுட்டே இருப்பாராம். ஆனா இந்த நிலைமையில அவரு இன்னைக்கு மரணம் அடைஞ்சது தமிழ் சினிமாவுக்கு ஏற்பட்ட ஒரு இழப்பா தான் பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம கனகாவுக்கு இருந்த ஒரே ஒரு உறவு அவங்க அப்பா, அவரும் இறந்துட்டாரு. இனி கனகாவோட நிலைமை என்ன ஆக போகுது? பாலடைஞ்ச வீட்டுல இப்படி எந்த ஒரு சொந்தமும் இல்லாம உறவும் இல்லாம தனிமையில நடிகை கனகா என்ன பண்றாங்க அப்படின்னு மாதிரி திரைப்பிரபலங்கள் எல்லாருமே ஆச்சரியத்துல மூழ்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கனகா கடைசியா பார்க்கும்போது உடல்ல சரியில்லாம இருந்ததா சொல்லப்படுது. அதனால நடிகை கனகா தனது வீட்டிலேயே இருக்காங்களா இல்லையான்னு கூட யாருக்கும் தெரியாத ஒரு அவல நிலையில தான் இருக்கதா இப்போ செய்திகள் இணையத்தில் வெளியாகி அனைவருக்குமே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.